பானிபூரியில வெண்ணிலா லஸ்ஸி ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
பானிபூரி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சுசீந்திரம் பைபாஸ்ல இருக்கிற இந்த பாம்பே வடப்பாவு கடைக்கு தான் போனேன். கடை புது கடை போல இருக்குது, இப்போ தான் ஓப்பன் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மெனு லிஸ்ட்டை பார்த்தேன், எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்ல தான் இருந்துச்சு. எனக்கு பானிபூரியோட தஹிபூரி தான் பிடிக்கும். ஸோ தஹிபூரியில ஒரு பிளேட்டும் அப்புறம் சேவ் பூரியில ஒரு பிளேட்டும் சொல்லியிருந்தேன். கூடவே ஒரு வெண்ணிலா லஸ்ஸியும் சொல்லியிருந்தேன். மூணு ஒன்று ஒன்றா டேபிள்ல கொண்டு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் தஹிபூரி ட்ரை பண்ணியிருந்தேன். தஹிபூரி உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. அந்த தயிர் புளிப்பும் இனிப்புமா சூப்பரா இருந்துச்சு. சேவ் பூரிக்குள்ள ஃபுல்லா கிழங்கு வச்சு அதுக்கு மேல ஃபுல்லா ஓமப்பொடி வச்சு கொடுத்துருந்தாங்க. அதுவும் டேஸ்ட் வைஸ் சூப்பரா தான் இருந்துச்சு. நான் நார்மல் லஸ்ஸி குடிச்சிருக்கேன், வெண்ணிலா லஸ்ஸி குடிச்சது இல்ல. நார்மல் லஸ்ஸிக்கு மேல ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சு கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. வடப்பாவு கடைக்கு வந்துட்டு வடப்பாவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ஓகேவா இருந்துச்சு. இப்போ நாம ட்ரை பண்ண மேட்டருக்கு வரும், அதுதான் முக்கியமான கட்டம். சரின்னு சொல்லிட்டு அந்த சேவ் பூரியில ஒரு பூரி எடுத்துட்டு இந்த வெண்ணிலா லஸ்ஸி அதில் விட்டு சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் பயங்கரமா இருந்துச்சுங்க. காம்பினேஷன் மொக்கையா இருக்குமோ நினைச்சேன், உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா இந்த லஸ்ஸியை வாங்கி இந்த பானிபூரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையிலே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பானிபூரி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பானிபூரி பிடிக்குங்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.